So, sir, uh, we have seen posts on social media about time in general. Are there any events that have affected your mind over time?
இதுக்கு உதாரணம்னு சொல்லப்போனா நான் தான் என்னோட வாழ்க்கையில நான் கடந்து வந்த பாதைகள், நான் தொலைத்த அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் தான் நான் சொல்ல முடியும். எல்லாரும் ஏதோ ஒரு வாழ்க்கை ஓட்டத்துல ஒரு வேகத்துல ஓடிக்கிட்டு இருந்தாலும், ஆனா நான் கடந்து வந்த பாதைகள்ல பல நாட்களை வந்து நான் தனிமை, எனக்கு நானே தனிமைப்படுத்திக்கிட்டு நான் அனுபவித்த அந்த ஒவ்வொரு விஷயங்களும் இன்னைக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு ரணமான ஒரு வழியை உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கு. நாம யாரு, எதுக்காக பிறந்தோம், எதுக்காக வளர்ந்தோம், நம்மளோட வாழ்க்கை என்ன அப்படின்றதெல்லாம் இப்போ கூட என்னால என்னால உணர முடியல. உணர முடியாத பல தருணங்களை வந்து எனக்கு நானே தனிமைப்படுத்திக்கிட்டு எதையோ ஒரு கற்பனை யுகத்திலேயே நான் காலம் கடத்தினேன். பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி என்னோட ஒவ்வொரு செயல்பாடுகளும் நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன், நல்லா போய்கிட்டு இருப்பேன், எல்லா விஷயங்களும் நல்லா போயிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தா எனக்குள்ள ஒரு சின்ன விஷயத்த கூட ஒரு மிகப்பெரிய பூதாகரணமா நானா கிரியேட் பண்ணி என்னோட ஒவ்வொரு அசைவுகளையும் நான் தொலைக்க தொடங்கினேன். தனிமைதான் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம் அப்படின்றத நான் ஒரு தனிமையான வாழ்க்கைய இடத்தை தேடி ஓட தொடங்கினேன். நான் ஓடுற ஒவ்வொரு நாளும் எத்தனை மணி நேரங்கள் என்னை கடந்து போகுது, எத்தனை மணி நேரங்கள் என்னை வந்து வீழ்த்த தொடங்கிருச்சு அப்படின்றத பதினைந்து வருடங்களுக்கு பின்னாடி இன்னைக்கு நான் வந்து நினைத்து நினைத்து நான் உண்மையிலேயே ஒவ்வொரு நாளும் நான் வந்து துடித்து கொண்டுதான் இருக்கேன். எத்தனை தான் நாம கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் அந்த நாம வேலை பார்த்த அந்த ஒரு ஊதியத்தை கூட தக்க வைக்கிறதுக்குரிய புத்திய நான் பயன்படுத்தாம விட்டதன் பலன் வறுமையின் எல்லை வர நான் போயிட்டு வந்த அந்த ஒரு தடயங்கள் தான் இன்னமும் வந்து திரும்பி திரும்பி நமக்கு ஞாபகத்தை படுத்திக்கிட்டு இருக்கு. நாம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து பொதுவா எல்லாரும் அவ்வளவு சாதாரணமா வந்து கண்டிப்பா நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. ஏதோ ஒரு ஓட்டம் நம்ம போய் அடைஞ்சே தீரணும், அந்த இதை நம்ம செயல்படுத்தி தீரணும், இதுதான் என்னோட வாழ்க்கை அப்படின்றத நம்ம ஒரு லட்சிய வெறியோட நம்ம எல்லாரும் ஓடுறோம். எல்லாரும் ஓடுற அதே ஓட்டத்தின்படிதான் நானும் ஓட தொடங்கினேன். எல்லாரும் சம்பாதிக்க தொடங்கின மாதிரி தான் நானும் சம்பாதிக்க தொடங்கினேன். ஆனா அந்த சம்பாத்தியத்தோட பலனை அனுபவிக்கிறதுக்கு அதை நான் வந்து ஒரு திட்டம் இல்லாத ஒரு செயல்பாடைத்தான் எனக்குள்ள நான் வகுத்துக்கிட்டேன்.
வாழ்வாதாரம் அப்படின்ற என்ன, குடும்பம்னா என்ன, பொருளாதாரம்னா என்ன, நம்மளோட உழைப்புன்னா என்ன, ஊதியம்னா என்ன அப்படின்றதெல்லாம் பதினைந்து பதினாறு வருடங்களுக்கு பின்னாடி தான் இன்னைக்கு அதெல்லாம் நினைத்து நினைத்து ஒவ்வொரு நிமிடத்தையும் நாம தோக்கடிச்சோம் அப்படின்றத நிமிடத்தை கூட நினைத்து வருத்தப்படுற அந்த ஒரு கால சூழ்நிலையை தான் இன்னைக்கு நான் வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நாம இன்னைக்கு எந்த நிலையில இருக்கோம், நம்மளோட எந்த தகுதி என்னன்றதெல்லாம் எனக்கு இன்னமும் என்னால உணர முடியல. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் தெய்வம் எனக்கு அள்ளி கொடுத்தது. காட்ஸ் ஒன் கண்ட்ரி அப்படின்ற கேரளா, மலையாள நாடு. அப்படியாப்பட்ட அந்த கேரளாவில இருபத்தி ஏழு வருடங்கள் என்னோட வாழ்க்கை பயணத்தை வந்து அங்கும் இங்குமாக நான் ஓடி அலைந்த அந்த காலடி தடங்கள் கூட இன்னைக்கு என்னை மிகப்பெரிய அளவுல கம்பீரமா கொண்டு வந்து உட்கார வைத்த அந்த ஒரு நிகழ்வுகள்லாம் எனக்கு மிகப்பெரிய பெருமையா இருந்தாலும், அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலையும் ஒவ்வொரு சம்பிரதாயங்களையும் நான் எனக்கு நானே சூனிய வச்சுக்கிட்ட அந்த நிகழ்ச்சிகள் தான், அந்த ஒரு தருணங்கள் தான் என்னை வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. மிச்சப்படுத்தி வாழ நினைச்சிருந்தா இன்னைக்கு நான் தான் அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனா வாழ்ந்திருக்க முடியும். ஆனா பணத்தினால நாம கோடீஸ்வரனா தான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா வாருங்கள் வாழ்ந்து காட்டுவோம்ன்ற தாரக மந்திரம் இன்னைக்கு நாங்க வந்து உருவாக்கி இருக்க முடியாதுன்றதான் நான் இப்ப கொஞ்சம் நினைத்து கொஞ்சம் பெருமைப்பட வேண்டிய சூழ்நிலை. VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்ற அந்த ஒரு ஸ்தாபனத்தை வந்து ஒருவேளை பணத்துக்கு பின்னாடியே ஓடி அந்த பணத்தை மடியில கட்டி வாழ்ந்திருந்தா இன்னைக்கு இந்த VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ன்ற அந்த ஸ்தாபனம் ஒருவேளை உருவாயிருக்காது இல்லையா? அந்த மாதிரியா எனக்கு நானே சமாதானப்படுத்தி என்னோட வாழ்க்கை தரத்தை நான் மாற்றி அமைத்தாலும் இன்னைக்கும் பல பேர் வந்து தன்னோட வாழ்க்கையில எதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம்ன்றது கூட தெரியாம பல ஆட்களோட பிரச்சனைகளை வந்து இன்னைக்கு என்கிட்ட வந்து ஒப்பிக்கும் போல நானே வந்து வாழ்க்கையெல்லாம் தோத்து நாம நின்று கதிகலங்கி நிக்கிற டயத்துல நம்மளோட வாழ்க்கை தரத்துல வந்து நேரங்களை வீணடிச்ச ஒரு மிகப்பெரிய பாவின்னு சொல்ல போனா அது என்ன மட்டும்தான் நான் சொல்லுவேன். மற்ற யாரையும் நான் குற்றப்படுத்த மாட்டேன். ஒரு நாளைக்கு வந்து நாலு மணி நேரத்தை நான் வீணடிச்சிருக்கேன். இன்னைக்கு ஒவ்வொரு நிமிடங்களையும் நான் வந்து இன்னைக்கு நான் கணக்கு பார்க்க தொடங்கும் போல அந்த ஒரு நாள் நாலு மணி நேரம் ஐந்து மணி நேரம் நான் விரயமாக ஆக்கியிருக்கேன். போய் ஆத்தோரத்துல உட்காந்து ஏதோ உட்காந்து ஒரு வெள்ளை பேப்பர்ல கவிதை எழுதின காலங்கள்லாம் ஒரு மிகப்பெரிய நிறைவை கொடுத்துச்சு அப்படின்றத நான் அன்னைக்கு நினைக்கி நான் வந்து சமாதானப்படுத்திக்கிட்டேன். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு நிமிடத்துக்கும் எவ்வளவு பெரிய வேல்யூன்றத நினைக்கும் போல உள்ளமே பதற தொடங்குது. நம்மளோட வாழ்க்கைய நாம எந்த அளவுக்கு அனுபவித்திருக்கலாம், நாம எந்த அளவுக்கு நம்மளோட பிளான் பண்ணியிருந்தா, திட்டம் போட்டிருந்தா, எந்த அளவுக்கு இன்னைக்கு நாம ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானா நாம அந்த பூமியில ஒரு நடமாடி இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் நினைக்கும் போல எனக்கே மனசு வந்து வெக்கமா இருக்கு. ஏன்னா தெய்வம் எல்லாத்துக்கும் எனக்கு மாதிரியே கொடுத்த சந்தர்ப்பத்தை தெய்வம் கொடுத்துருக்குமான்றது தெரியாது.
ஆனா என்ன, குடினால என்னோட சொத்தை அழிக்கல, குடினால வந்து நம்மளோட என்னோட வாழ்க்கை தரத்தை நான் திசை திருப்பல. தனிமை, விரக்தி, இதுதான் வந்து என்னை வந்து திட்டம் இல்லாத ஒவ்வொரு பொருளும். நான் இந்த ஏற்கனவே நான் முன்னாடி உள்ள இந்த தொகுப்புகள்ல சொன்னது மாதிரியா, அவசியம் இல்லாத ஒன்றை வாங்கினா அவசியமான ஆயிரங்களை நம்ம இழக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்னோட வாழ்க்கைக்கு வந்து நான் ஒரு மிகப்பெரிய அளவுல நான் வந்து இன்னைக்கு வரை நான் அனுபவித்துக்கிட்டு இருக்க விஷயங்கள் தான். அதனாலதான் நேரங்காலங்கள்னால பாதிக்கப்பட்ட அந்த ஒரு பாதிப்புகள் ஏதாவது உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த பாதிப்புகளோட பலன், பாதிப்புகளோட உணர்வு எல்லாம் எனக்கு மட்டும்தான் இருக்கின்றதை தான் நான் இன்னைக்கு நான் அழுத்தமா சொல்லுவேன். எத்தனை பேரோட பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு ஒரு புதிரா தான் போனா ஒரு கேள்விக்குறின்னு சொல்லிட்டு ஒரு படமே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எதுக்கு ஆரம்பிச்சு எங்க போய்கிட்டு இருக்குன்றதே தெரியாத ஒரு யாத்திரைகள்ல தான் இன்னைக்கு பல பேர் வந்து தங்களோட வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்னோட மிகப்பெரிய ஒரு ஒரு குடும்ப நண்பர்ன்ற மாதிரியா, என்னோட வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்ற மாதிரி கூட சொல்லலாம். எனது குடும்ப நண்பர் கடந்த பத்தொன்பது வருடங்களா என்னோட வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா நெருக்கத்தோட பழகி என்னோட வாழ்ந்த ஒரு ஆள். கேரளாவில் இருக்கும் போல எல்லா நெளிவு சுழிவுகளையும் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அருமையான ஒரு ஆசான் அப்படின்னு தான் சொல்ல முடியும். வயதுல வேணா என்னை விட சின்ன வயசா இருக்கலாம், ஆனா அனுபவத்துல என்னை விட பல மடங்கு நல்ல அனுபவசாலி. ஆனா அவனோட வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ் நிகழ்ச்சிகளை தான் இன்னைக்கு வந்து நான் அதை தெரியப்படுத்திக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு பொதுவா பிட்காயின்னு சொல்லிட்டு ஒரு சம்பிரதாயமா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய லெவல்ல வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. சதுரங்கம் அப்படின்ற அந்த ஒரு சினிமால வந்து பல வித்தைகளை வந்து வேடிக்கையான ஒரு நிகழ்ச்சிகளா ரொம்ப அருமையா மக்களுக்கு புரிய வச்சிருப்பாங்க. இது எல்லாமே அந்த சதுரங்கம் அந்த சினிமால வந்த எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் எந்த ஒரு சம்பவங்களும் அது வந்து நாம கண்ணு முன்னாடி பல பேர் அனுபவித்துக்கிட்டு இருக்க விஷயத்தை தான் ரொம்ப தெளிவா நம்ம அதுல சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியான ஒரு பாதிப்புல தான் என்னோட அந்த நண்பர் வந்து அதுல வந்து உள்ள போயிட்டான். இதுல யாரு வந்து பையரு யாரு செல்லர்ன்றது தெரியாது. எங்கே இருந்து ஒரு போன் வரும், எங்கே இருந்து ஓடுவான், முத முதல்ல ஓடுவான் செம்மறியாடு மாதிரியா. ஒரு ஆளு குச்சியை தூக்கி விரட்டினா முத முதல்ல ஓடுற மாதிரி அதே மாதிரியா ஓடுவாங்க. எல்லாம் ஒரு இடத்துல மீட்டிங், நாலு சுகத்துக்குள்ள பயங்கரமான டிஸ்கஷன் நடக்கும். இதுல யாரு முதலாளி, யாரு பணம் கொண்டு வரா, யாரு கொடுக்குறான்றது எதுவுமே தெரியாது. இப்படி எதுவுமே தெரியாம அவனோட வாழ்க்கைய பதினாறு வருடங்களா வந்து அவன் வீணடிச்சிருக்கான். ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய ஒழுங்கா கட்டி கொடுக்க முடியாம இன்னைக்கு அந்த பொண்ணு சூசைட் பண்ற நிலைமையில வந்தது. அந்த ஒரு அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு பாதிப்பை அனுபவிச்ச ஒரு ஆளோட ஒரு ஒரு சம்பவம் வந்து இன்னைக்கு எனக்கு அது மிகப்பெரிய அளவுல பாதிப்பாயிருக்கு. ஒத்த பொம்பளை பிள்ளை கூட யாரோ ஒருத்தன் பைய பையாக பெட்டி பெட்டியா அள்ளி பணத்தை கொடுப்பான் அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ணி தன்னோட சிக்ஸ்த் சென்ஸ்ன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பவரை அதை உபயோகப்படுத்த விடாம மழுங்கடித்து ஒருத்தன் பின்னாடி ஓட வைக்கிறான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி பதினாறு வருடங்களை தோத்த என்னோட குடும்ப நண்பர்.
இன்னைக்கு வந்து அவன் வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கை வந்து ஒரு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத நிலையில அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். எதுக்கு போறான், எங்க போறான், என்னன்னு தெரியாது. எல்லாமே கற்பனைக்கு எட்டாத ஒரு கேள்விகளா இருக்கும், கற்பனைக்கு எட்டாத பதில்களா இருக்கும். அந்த ஒவ்வொரு சம்பவங்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி பதினாறு வருடங்களை வந்து அவன் தோக்கடிச்சிட்டான். ஒத்த பெண்ணை பெத்தும் அந்த ஒத்த பெண்ணையும் நான் அந்த குழந்தையும் நான் பறி கொடுத்துட்டு நிற்கும் போல அந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல என்னால வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சம்பவமா தான் நடந்தது. எதுக்காக போறான், யாரு கூப்பிடுறா, அதை யாருக்கு வந்து இவன் பணத்தெல்லாம் செலவழிக்கிறான், ஒரு டீமா வர்றாங்களாம், எந்த நாலு சவத்துக்குள்ள அங்க மீட்டிங் இங்க மீட்டிங் அப்படின்ட்டு அவனோட ஒவ்வொரு அசைவுகளையும் அதை வந்து அவனை வந்து அப்படியே ஒரு வகையான ஓட்டத்தை ஓடி இருக்கதெல்லாம் பறிச்சு சொந்த வீடை கூட வித்து எதுவுமே இல்லாத நிலைக்கு அவன் வந்ததுக்கு பின்னாடி அவன் நீ யாரா நான் யாரா எல்லாம் எல்லாம் முடிஞ்சு வச்சு பயங்கரமான ரைடு வந்தது, எல்லாம் ஜோலி முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனை கவுத்து விட்டாங்க. இதுல யாரு நல்லா இருக்கா, யாருக்கு சீரழிஞ்சிருக்கா அப்படின்னு இவனை மாதிரியா இன்னும் எத்தனை ஆயிரம் பேர் வந்து நடுத்தருவுல நிக்கிறாங்கன்றதெல்லாம் தெரியல. என் கண்ணு முன்னாடி வாழ்ந்த என்னோட ஒரு குடும்ப நண்பனோட அந்த ஒரு வாழ்க்கைய இந்த சதுரங்கம் படத்துல உள்ள நிகழ்ச்சிகளையும் ரெண்டும் ஒண்ணு சேர்க்கும் போல அப்ப இது மாதிரியா எத்தனை ஆயிரம் பேர் நடுத்தருவுல வந்து நின்று இருப்பாங்க, எத்தனை ஆயிரம் பேர் இன்னமும் இது மாதிரியா ஒரு மயக்கத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்காங்க, எத்தனை ஆயிரம் பேர் இது மாதிரியான ஒரு பலவீனத்தோட தன்னோட நாடி நரம்புகள் அத்தனையும் ஊனப்படுத்தி தன்னோட புத்தியை செயல்படுத்த விடாத நிலைக்கு தன்னை வந்து அதை தயார் நிலைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கும் போல அவங்களோட வாழ்க்கை தரத்தை பத்தி இது மாதிரியா சதுரங்கம் மாதிரி ஆயிரம் படங்கள் வந்தாலும் நம்மளை மீட்டு எடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வேணும் அப்படின்னா நமக்கெல்லாம் வந்து நைன்த் சென்ஸ் இருந்தா மட்டும்தான் நிச்சயம் முடியும். ஆறு அறிவுகளை படைத்த மனிதன் இன்னைக்கு வந்து பிரபஞ்சத்துல உள்ள ஏதோ ஒரு கடைக்கோடியில போய் இருக்க என்ன இருக்குன்றதை தேடி பார்க்கறதுக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு யுக்தியை வளர்த்துக்கிட்டு இருந்தாலும் நாம எங்க போய்கிட்டு இருக்கோன்றதே தெரியாம மதி இழந்து ஓடிக்கிட்டு இருக்க பல பேரோட வாழ்க்கைய கொஞ்சம் யோசித்து பார்க்கும் போல எத்தனை மணி நேரங்கள் மட்டும் அல்ல, எத்தனை வருடங்களை தொலைச்ச ஆட்களை தான். குடும்பம்னா என்ன, மனைவிண்டா யாரு, பிள்ளைகள்டா யாரு, அவங்களுக்கு என்ன நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மளோட சம்பாத்தியத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், நம்மளோட தொழில் என்ன, தொழில் எதை நோக்கி போயிட்டு இருக்கு, எதுவுமே தெரியாது. இது எல்லாமே இருக்கப்பட்டவனை மட்டும்தான் வந்து அவங்க ஃபாலோ பண்ணி அதை வந்து ஒரு கிரியேட்டா கொண்டு வராங்க. நல்லா இருந்தான், கார் இருந்துச்சு, வீடு இருந்துச்சு, வாகனம் இருந்துச்சு, மனைவி கழுத்துல அந்த அன்னைக்கு நிலைமைக்கே ஒரு அறுபது எழுபது பவன் நகையெல்லாம் இருந்தது. அத்தனை தொலைச்சிட்டு ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாத ஒரு நிலையில இருக்கும் போல கற்பனை யுகத்துல பெட்டி பெட்டியா பணம் வரும் அப்படின்ற அந்த ஒரு சபலத்தினால மட்டும்தானே, ஒரு பெண்ணோட மோகத்தினால ஒரு சபலம் வருது அப்படின்னா அதை விட ஆயிரம் மடங்கு இழிவான ஒரு சபலத்தை தானே இன்னைக்கு நிறைய பேர் மதி இழந்து திரியிறாங்க.
இந்த இதுல இருந்து மீட்டு எடுக்கணும்னா நாம என்ன செய்ய முடியும்? முதல்ல கொஞ்சம் யோசித்து பாருங்க. விழிப்புணர்வுண்டா என்னன்னு தெரியல. எல்லா சம்பவங்களும் எல்லா நிகழ்ச்சிகளும் எல்லா கலாச்சாரங்களும் ஒரு வேடிக்கையான ஒரு பொருளா மட்டும்தான் எல்லாரும் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. வெளியில பார்த்தா பக்கா பிரில்லியண்டா வீட்டுக்குள்ள வெளியில வந்தா நல்லா நடந்துகிட்டு இருப்பான். பக்கா வீதியில வெள்ளை வெட்டி வீட்டுக்குள்ள மொல்ல மாறின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழிய கிராமத்தாள்கள் சொல்லுவாங்க. வெளியில வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த வாழ்க்கைய வீட்டுக்குள்ள ஒரு நாளாவது நம்ம எல்லாம் வாழ்ந்திருக்கோமா? வெளியில பல பேரோட சிரிச்சு பேசி கொஞ்சம் விளையாடிய அந்த காலங்களை நம்மளோட வீட்டுக்குள்ள நம்ம வந்து அந்த ரசனையோட நம்ம வாழ்ந்திருக்கோமா? வீட்டுல இருக்க குழந்தைகளோட மனைவியோட நம்மளோட வாழ்க்கை தரத்தை நாம வந்து அனுபவித்திருக்கோமா? இல்ல. அப்படி ஒரு அருமையான சந்தோஷங்களையும் அந்த ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பங்களை நாம தொலைச்சிட்டு எதை அடையிறதுக்காக இப்படி ஒரு ஒரு வெறுமனே ஒரு ஓட்டத்தை ஓடிக்கிட்டு இருக்கோம்? நம்மளோட போற பாதைகள் என்ன? முதல்ல எங்கதான் கிடைக்கும்? அப்படி அள்ளி அள்ளி கொடுக்கிற அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு பிரம்மன் யார் இருக்கா? விடை காண முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு புதிரான ஒரு ஓட்டத்துல ஓடிக்கிட்டு இருக்க இந்த கலாச்சாரத்துல நாமெல்லாம் வந்து மீண்டு வரணும்னா நாம என்ன செய்ய முடியும்? எத்தனை குடும்பத்தோட மனைவிகளோட தாலி கூட மஞ்ச கயிறு கூட இல்லாத நிலையில, அவலமான நிலையில தான் அதை ஊக்க தொங்க போட்டு தொங்க விடுற நிலையில தானே இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நாற்பது பவுன், அறுபது பவுன், நூறு பவுன் கிலோ கணக்குல வந்து அவங்க சீதனமா கொண்டு வந்த அத்தனையும் தொலைச்சிட்டு இன்னைக்கு எதுவுமே இல்லாம மஞ்ச கயத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்க எத்தனை தாய்மார்களோட வாழ்க்கை தரத்தெல்லாம் வந்து இந்த ஆர்பின்ற அந்த ஒரு ஒரு தனித்துவமான ஒரு, அதாவது ஒரு புரியாத புதிர் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு கலாச்சாரம் இன்னைக்கு எத்தனை பேரோட குடும்பத்தை, என்னோட நண்பனோட குடும்பத்தை அழிச்சது மாதிரி எத்தனை பேரோட குடும்பத்தை அதை அழிச்சிருக்கு. நாம வந்து பாதிப்பு அப்படின்னா நேரங்காலத்தினால மட்டும் அல்ல, நம்மளோட சிந்தனைகளை கூட நம்மளால செயல்படுத்த முடியாத ஒரு பாவிகளா தான் இந்த பூமியில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாம வாழ்ற வாழ்க்கைக்கு விடை என்ன? நாம வாழ்ற வாழ்க்கைக்கு அடையாளம் தான் என்ன? அதை பத்தி கொஞ்சம் நிதானமா நம்ம யோசித்தோம்னா நிச்சயம் நம்மளோட வாழ்க்கைய வந்து நல்ல அருமையான ஒரு பூஞ்சோலையா நம்ம மாத்த முடியும் அப்படின்றத பத்தி தான் நான் சொல்லிட்டு, எனக்கு பாதித்தது, நான் அனுபவித்தது, என்னோட நேரங்காலத்தை வீணடிச்சதுனால நானும் அர்த்தமே மர்மமான முறையில ஒரு மிகப்பெரிய நீண்ட யாத்திரையா பதினாறு வருடங்களா தோத்த என்னோட நண்பனும் இதுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சியா நான் சொல்லிக்கிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.